கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா நன்மை தேவனிடத்திலிருந்து வரும். பிரியமானவர்களே, நம்ம எல்லாருக்கும் நன்மை தேவை. ஏதாவது ஒரு நன்மை கிடைக்காதான் அப்படின்னு தான் நம்ம பிரயாசப்படுறோம். ஒரு நன்மையான காரியம் நடக்காதா அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அந்த நன்மை யாரிடத்துலேருந்து வரணும், அதுதான் முக்கியம். மனுஷனிடத்துலேருந்து அந்த நன்மை வரணுமா, உலகத்திலேருந்து அந்த நன்மை வரணுமா, பிசாசிடத்துலேருந்து நன்மை வரணுமா, தேவனிடத்துலேருந்து நன்மை வரணுமா? நல்லா கவனிங்க. மனுஷன் உங்களுக்கு ஒரு நன்மை செய்தால் உங்கள்கிட்டருந்து இன்னொரு நன்மையை அந்த மனுஷன் எதிர்பார்ப்பான். நன்மையை எதிர்பார்க்காம எந்த மனுஷன் நன்மை செய்ய மாட்டான். பிசாசு உங்களுக்கு நன்மை செய்தால் ஏதோ ஒரு காரியத்தை, சூழ்ச்சியை உங்களுக்கு செய்து உங்கள் வாழ்க்கையை நாசமாக்குவதற்காக தான் பிசாசு நன்மை செய்வான். ஆனால் நம்முடைய தேவன் யார்? அப்போஸ்தலர் 10:38 வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகித்திருந்தார். பிசாசின் பிடியில் இருக்கிறவர்கள், வியாதியின் அகோரத்தில் இருக்கிறவர்கள், கட்டப்பட்டவர்களை விடுதலை ஆக்கும்படிக்கு கர்த்தர் அவரை அபிஷேகம் பண்ணினார். வேதம் சொல்லுகிறது, அவர் எங்கும் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்மை மட்டும்தான் செய்ய தெரியும், தீமை செய்ய தெரியாது. ஆனால் இந்த உலகம் நமக்கு தீமை செய்யும், தீமை செய்யும். ஒரு முறை தாவீதை சவுல் சாகடிக்கணும், கொல்லணும்னு விரட்டு விரட்டுன்னு விரட்டுறான். அப்பந்தான் ஒரு மலை அடிவாரத்தில் சவுலும் அவனுடைய சேனையும் படுத்து இருக்குது. அந்த இடத்துக்கு தாவீது போகிறான். நினைச்சா தாவீது சவுலை கொன்னிருக்கலாம், கொன்னலை. அவனுடைய செம்பு கும்பா, தண்ணி வச்சிருக்கிற கும்பாவை எடுத்துட்டு மேலே போயிட்டு சவுலை பார்த்து என் ஆண்டவனே கூப்பிட்றான். இப்பந்தான் சவுல் சொல்கிறான், இது தாவீதின் சத்தம் அல்லவோ சொல்கிறான். தாவீதை பார்த்து, சவுல், நீ என்னை பார்க்கிலும் நல்லவன், நான் உனக்கு தீமை செய்தா கூட நீ எனக்கு நன்மை செய்தா.
ஒரு தேவ மனிதனுக்குள்ள ஆவியானவர் இருக்கும் பொழுது தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்ய முடியும். ரோமர் 12:21, தீமையை தீமையினால் வெல்லாமல் தீமையை நன்மையினால் வெல். என் அன்பு தேவ பிள்ளைகளே, மனுஷங்களே நமக்கு நன்மை செய்யும் பொழுது நம்மளை படைத்த, உங்களை படைத்த தேவன் நன்மை செய்யாமல் இருப்பாரா? நான் சொல்கிறது எல்லாரும் ஆமேன்னு சொல்லுங்களேன். நீங்கள் எதிர்பார்த்த நன்மையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் நினைச்ச நன்மை உங்களுக்கு கிடைக்கும். சகரியா 9:12 படி இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஒரு சகோதரன் குரோதமாக முழு குடும்பமும் எழும்பி அவனுடைய சொத்தெல்லாம் அபகரிக்கிறாங்க, வீட்டை விட்டே துரத்துறாங்க. ஒரே ஒரு காரணம், இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால. ஒன்றுமே இல்லாமல் வீட்டை விட்டுட்டு சொத்து சுகத்தெல்லாம் விட்டுட்டு இயேசுவை நம்பி அவர் புறப்பட்டார். 5 வருஷத்தில் கர்த்தர் அவரை ஆசீர்வதிக்கிறார். லட்சம் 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 லட்சத்துக்கு அதிபதியாக கர்த்தர் மாற்றுறாரு. அவங்க சொந்தக்காரங்க அத்தனை அவர் நடுவிலும் இவர்களை கர்த்தர் நன்மையினால் நிரப்பினார். உங்களையும் சங்கீதம் 65:11 படி நன்மையினால் முடிசுட்டுவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, எல்லா பிரச்சனைகளிலும் இவர்களுக்கு நன்மையை கட்டளையிடும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. சிவ நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.